வந்தவங்க கொஞ்சம் கொடூரமா பேசி டைவர்ட் பண்ணி விட்டுரு.
இந்த கடைக்கு தான் வரணும்.
இங்கேயா?
என்ன பொருள்?
என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, வாங்கி தருவா?
ஆ, மரியதாசு கேட்பாரு, கொடுங்க.
என்கிட்ட ஒரு பொருள் கொடுத்துட்டேன்.
அவரு குத்தத்தாண்டா,
முட்டா பீஸ்ன்னு நினைச்சேன், உண்மையில முரட்டு பீஸா இருக்கிறது.
அதுக்கு எப்படி ஆடிக்கிட்டு இருக்க கைய?
மளிகை ஜாமான் வாங்க போறோம், வாங்கி அல்வா கிண்ட போறோம். ஆனா என்ன அல்வான்னு எங்களுக்கே தெரியாது.
அது கிண்டுறவனுக்கே தெரியாது. வாங்கப்பா.
உனக்கு என்னென்ன பண்ணிருப்பானுங்கன்றதை கெஸ் பண்ணி ஏழாம் அறிவை இப்போ உள்ள இறக்குறோம்.
பார்த்தாதான் தெரியும். நான் கெஸ் பண்ணிட்டேன்.
பாடி
மொத்தமா 100 ரூபாய்க்கெல்லாம் முடிக்கணும், ரொம்பலாம் வேண்டான்னு. என்ன பாயாசமா கிண்ட போற?
30 கிராம் தான் இருக்கு.
போதும், கிண்டுற கிண்டு போதும்.
ஏன்
அவனுங்க என்ன பண்ண, அவனுங்க என்ன கிண்டுறான்னு தெரியல. இல்ல
நான் கெஸ் பண்ணிட்டேன், உண்மையில நான் கெஸ் பண்ணிட்டேன்.
நீ கெஸ் பண்ணது வேற எங்கேயும் ப்ரெஸ் பண்ண வர்ற மாதிரியே வரியே, சரி இல்லையே. ஏய் ஜோடுடா,
அல்வா கிண்டுற ஜாமான் வேணும். என்னெல்லாம் போடுவாங்க?
என்னெல்லாம் போடுவாங்கன்னா?
ஏய் கும்பு தெரியும்டா.
சொல்லுங்க. ஒண்ணு ஒண்ணு சொல்ல இல்லை சொல்ல விடும்.
சோரே இல்ல ஓப்பனிங் நம்மளுக்குள்ள இல்ல இல்ல நம்ம என்ன பேசணும்?
சொல்ல தானே வந்தேன், சொல்ல தானே வந்தேன்.
ஓப்பனிங் வார்த்தை நானு, ஃபைனல் வார்த்தை நீ தானே.
சரி சரி.
ஜேர்னி welcome நம்மளோட அப்படின்னு தான்.
எக்ஸ்ப்ளோரர் பிளாக் இன்னைக்கு பயத்தை பேரு ஒண்ணும் செய்ய மாட்டியா? இன்னைக்கு நாங்க என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அல்வா கிட்ட போறோம். அல்வானா என்ன அல்வான்னு தெரியாது, என்ன ஜாமான்னு தெரியாது. நாங்க அங்க போய் தான் இது பண்ணணும். இது வரைக்கும் எந்த இதுவும் பண்ணல, பிளானும் பண்ணல.
இல்ல இல்ல, அதாவது எங்களுக்கு முன்னாடியே ரெண்டு ஜந்துக்கள் ஷாப்பிங் பண்ண போறோன்ட்டு போச்சு.
ஆமா போச்சு. என்ன நான் கெஸ் பண்ணிட்டேன், உண்மையில நான் கெஸ் பண்ணிட்டேன்.
நீ கெஸ் பண்ணது வேற எங்கேயும் ப்ரெஸ் பண்ண வர்ற மாதிரியே வரியே, சரி இல்லையே. ஏய் ஜோடுடா.
சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம என்ன வாங்க போறோம்னா, முதல் எடுத்தோம்னு ஒரு அடுப்பு வாங்க போறோம்.
மாப்பிள மாப்பிள பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடு மாப்பிள.
அடுப்பு வாங்கிட்டு பஞ்சு மிட்டாயா? ஏய் கருவிச்சி.
ஓடி.
என்ன மாப்பிள்ள பொசிஷன்ல நின்ன மாதிரி இருக்கு.
அதான் அது நீங்க, எனக்கு அது வராது, நீங்க தான் சொல்லணும்.
மளிகை ஜாமான் வாங்க போறோம், வாங்கி அல்வா கிண்ட போறோம். ஆனா என்ன அல்வான்னு எங்களுக்கே தெரியாது.
அது கிண்டுறவனுக்கே தெரியாது. வாங்கப்பா.
உள்ள போய் நாங்க பார்த்துட்டு வைக்காத கடலை
இது வெந்த கடலையானே? வைக்காத கடலையா? எங்க போய் நம்ம ஜாமான் வாங்கணும்?
நம்ம ரோட்டு கடையில
ரோட்டு எங்க வெளியவா?
இந்த இல்ல மளிகை கடை
மளிகை கடையா? அரிசி
இல்ல, இந்த கடைக்கு தான் வரணும்.
இங்கேயா?
என்ன இது அல்வா கிண்டுற ஜாமான் வேணும். என்னெல்லாம் போடுவாங்க?
என்னெல்லாம் போடுவாங்கன்னா?
ஆக்சுவலி என்ன கடை இருந்தா நம்ம பொங்கலுக்கு வந்தோம் தெரியுமா? பொங்கலுக்கு ஒரு அடுப்பு வாங்க வந்தோம்ல, அந்த கடை தான் இது.
இல்ல ஆக்சுவலெல்லாம் வரல, நான் காலைல நடந்து வந்தேன். மூக்கு போச்சா?
4850 ரூபா. இன்னைக்கு உங்களுக்கு சம்பளம் கட்டு.
மரியதாச மவனே கொன்றுவோம் உன்னை.
வச்சிருக்கீங்க வாரி சொல்லி வச்சதை
மாப்பிள அடுப்பே செக் பண்ணிட்டு வந்திருக்கேன், நெருப்பு வச்சு செக் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு தெரிஞ்சது முதல்ல வந்தது,
சும்மா இருக்கு.
அவ்வளவுதான்.
அண்ணே அண்ணே அவனுங்கள மாதிரியே ஒரு ஆள் வந்துட்டு போவாருன்னு சொல்லல.
என்ன ரிட்டர்ன் போகுது?
வந்தவங்க கொஞ்சம் கொடூரமா பேசி டைவர்ட் பண்ணி விட்டுரு.
50 நெய்,
50 உருட்டு உளுந்து.
உருட்டு 50 நெய்.
சொல்லுங்க.
அடுத்து என்ன இல்லை சொல்லுல வீடியோ பார்த்தா தெரியும்.
எனக்கு தெரியாது அல்வா பத்தி.
கிறிஸ்துமஸ் பழம் இருக்குல்ல, அது ஒரு 50. வேற முந்திரி ஒரு 50.
இந்த பாத்ரூம் கழுவுறதுக்கு அந்த பினாயில் இருந்தா கொடுங்கண்ணே.
அல்வா கிண்ட போறீங்களா சாவடிக்க போறேன், அந்த என்ன வாங்குறான்னு தெரியல. மொத்தமா எவ்வளோ வருது? 170. 170க்குலாம் எனக்கு வேண்டாம், 100 ரூபாய்க்குலாம் முடிச்சிருங்க.
அது 100 100 ரூபாய்க்குள்ள முடிக்கணுமா? அது முந்திரி பருப்பு நான் தான் கூட போட சொன்னேன்.
எதுக்குல
ஏன்னா சாப்பிட்றதுக்கு.
என்ன மொத்தமா 100 ரூபாய்க்குலாம் முடிக்கணும். என்ன பாயாசமா கிண்ட போற?
இல்லை, இது 30 கிராம் தான் இருக்கு.
போதும், கிண்டுற கிண்டு போதும்.
ஏன்
அவனுங்க என்ன பண்ண, அவனை என்ன கிண்டுறான்னு தெரியல. இல்ல இல்ல நீங்க அந்த அரிசி கடையில பாதி அரிசி எடுத்துட்டீங்களே.
அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
சரி அடுப்பு 100 ரூபா, 100 ரூபா தானே? 100 ரூபா தான் வாங்குவேன், அதுக்கு தான்.
இந்த அடுப்பா ஏற்கனவே கீர்ண மணியில இருக்கு.
ஹலோ
உலக்க வேணுமா? உலக்க இப்படி குத்துறதுக்கு
மாப்பிள்ள கரெக்டா இருக்கும், பாலத்துக்குலாம் மணிக்கு கரெக்டா இருக்கும். கொடுத்து விட்டுரு, வருவான், கொடுத்து விட்டுரு.
டீக்கு இஞ்சிக்கு மேல தட்டி கூடு எல்லாத்துக்கும்.
நல்ல நாளா குடிக்கும், நல்ல நாளா குடிக்க மாட்டேன். இல்ல அவனு ரெண்டு பேரும் என்ன பண்றானே தெரியல.
இது எவ்வளோ அந்த உலக்கு? இது வெள்ளாட்டு ஜமாவா? அப்படியா?
அதுக்கெல்லாம் இருக்கனால பேச முடியல.
டஃபா டஃப். டேய் கும்பு தெரியும்டா.
சொல்லி வச்சோம்ல ஒரு அடுப்பா தான். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அடுப்பு சொல்லி வச்சுட்டு போனோம்ல, அந்த அடுப்பு தாங்க. உண்மையை சொல்லிடணும்.
இரு, இதுக்கு முன்னாடி வந்தவனுங்க இதே உரலை வச்சு என்னை வச்சு பேசியிருப்பானுங்களே. அவனுங்க சைஸ இல்ல அவனுங்க சைஸை காட்டல, நான் காட்டுறேன்.
இல்ல இதை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா நாங்க எடுத்த வீடியோ பார்த்தாச்சு.
ஏன்னா அவனுங்களுக்கு தெரியாம நாங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். அண்ணே அவனுங்க கருப்பு கலர்ல எடுத்துட்டு போனானுங்களே, எனக்கு சிவப்பு கலர்ல ஒரு அடுப்பு கொண்டேன்
சரி, அல்வாக்கு என்னெல்லாம் ஜாமான் வாங்கணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் சொல்லும்.
தெரியுமே அல்வா.
என்ன நீங்க அடுப்பு தாங்க ஃபர்ஸ்ட்.
எந்த அடுப்பு எடுக்கணும்? இதா மங்களகரங்கமா இருக்கா?
ஆமா,
போட்டு என்ன ஆகும்?
அது உடையதான் நீயும். என்ன அதை எடுத்துருங்க, என்ன அதை உடச்சு போட்டுருவாங்க. இந்தியல்
சரி இப்ப அவனுக்கு என்ன பண்றானுங்க பாப்போம். அவனுக்கு என்ன செய்யறானுங்கன்னு தெரியல.
இல்ல என்ன அல்வா மாப்பிள்ள, நீ சொல்லு மாப்பிள்ள. அல்வா செய்யணும்னு சொன்னியே.
காசை கொடு.
காசா? காசு காசு அது இல்ல, நான் காசு கொடுத்துறேன்.
ஒரு நாளைக்கு ஒரு வேற வச்சுக்கிறீங்களா ஒரு அடுப்புக்கு?
வரட்டுமாண்ணே? அண்ணே சொன்னதே ஒரு 80 ரூபா பேசினேன், 20 ரூபா எனக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு துண்டு பீடி வச்சு காஜா பீடி வாங்கி அடிச்சு போவேன்.
ஓகே. பீடி பீடினே அலையாதீங்க, மார்க்கெட்டா இருக்கு.
மானம் கட்டவனே ஓரமா பட.
அவங்க வாங்கினது எங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, அவனுக்கு எடுத்தது யாருக்குன்னு நாங்கள் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு என்னெல்லாம் வாங்கினாங்க அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நாங்கள் வாங்க போகிறோம். அவ்வளோ அவனுக்கு என்ன வாங்கினாங்களோ அதே மாதிரி வாங்க போகிறோம்.
அவனுங்கெல்லாம் கெஞ்சி வாங்குவானுங்க, நம்ம கெஞ்சில வாங்க மாட்டோம்.
ஆக்சுவலி
நாயை முதல்ல என்கிட்ட வாங்கினா 50 ரூபா கடனை குடுறா திருப்பி.
மச்சான் அப்ப கூட சொல்றேன், ஏய் மேல கை வைக்காத கும்பு தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அல்வாக்கு வாங்கிட்டு போனானுங்களே, அதே இது எங்களுக்கும் குண்ண.
வாங்கிட்டு போனாங்களே அதே ஜாமான் 100 ரூபாய்க்கு தாங்க. அதே 100 ரூபா அதே ஜாமான் தாங்க.
ஏழை வீரமணி மோனா இங்க வரா.
சும்மா இருந்தா
நம்மளுக்கு வேலையே இல்லையா பத்தீரா? யோசிக்கவே வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம்.
எதுக்கு அவனுங்க முட்டா பசங்க மாப்பிள்ள, நம்ம சொன்ன முன்னாடி போயிட்டானுங்க.
முன்னால நம்ம மொரட்ட ஆக்சுவலி அவனுங்களும் யாருக்குன்னு போய் நீங்க போய் வாங்குங்க, நாங்க பின்னால வாரோம், வேலை இருக்கு.
எங்களுக்கு பொருள் தெரியாது.
என்ன தெரியாது அவனுக்கே தெரியாது. யூடியூப்பை பார்த்து வாங்கி
அவனுங்க 4-5 பேர்கிட்ட கேட்டிருக்கானுங்க, நாங்க கேட்கல. அவனுங்க வாங்கின கடையில பார்த்து வச்சுக்கிட்டோம். கரெக்டா வந்துட்டோமா?
பார்த்து வைக்கல, வீடியோ பார்த்தோம், எடுத்த வீடியோ பார்த்தோம்.
இப்ப இல்ல இந்த கடையெல்லாம் கேட்டோம், அடுத்த கடையில கேட்க வேணாம். கையை தூக்கணும், அடுத்த செகண்ட் வரும்.
என்ன என்ன அதாவது எப்படி நாங்கள் இந்த கடை தான் கண்டுபிடிச்சோம்னா, ஆக்சுவலி நாங்கள் வந்து பொங்கலுக்கு வாங்க வந்தோம் ஜாமான். அதே அடுப்பு அதே கடை தான்.
வேற வேலை வெட்டி இல்லை, நீங்களே பேசி, நீ பேச மாப்பிள்ள, நான் பொருள் வாங்கிட்டு வரேன்.
என்ன பொருள்?
என்ன பொருள்?
என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, வாங்கி தருவா?
ஆ மரியதாசு கேட்பாரு, கொடுப்பேன்.
என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, கொடுத்துட்டேன்.
அவரு குத்தத்தாண்டா,
முட்டா பீஸ்ன்னு நினச்சேன், உண்மையில முரட்டு பீஸா இருக்கிறது.
அதுக்கு எப்படி ஆடிக்கிட்டு இருக்க கைய? ஆனா அந்த பெனாயில் அந்த வெள்ளை கலர்ல இருக்குல்ல, அது ஒரு பாட்டில் கொடுங்க, நான் தனியா.
வீடியோல தானே பார்த்தீங்க அவன் சொன்னதை.
இது
காசை கொடு, அவ்வளோதானா?
அண்ணே எவ்வளோண்ணே? அதே 100 ரூபா தானே? 10 ரூபா கம்மி பண்ண மாட்டீங்களா?
350 இருக்கும், 100 ரூபாவா?
நெய் இன்னொரு பாக்கெட் இருக்கா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம், இருக்கட்டும் போதும்.
நெய் காணாது. இல்லை அவனுங்க வாங்கினது நெய் காணாது.
எதுக்குயா? அப்படியா? சே போய் இன்னும் கீழே விழுது.
அண்ணா நெய் இன்னொரு பாக்கெட் எவ்வளோண்ணே? மாப்பிள்ள கம்பெனிலேருந்து ஒரு 10 ரூபா,
இருக்கிறத வச்சு வாங்கும், காசு இல்லைன்னு தெரியுது.
மீதி 15 ரூபா தான் இருக்கு.
இல்லை என்ன 15 ரூபா இருக்கு?
இன்னும் 50 ரூபா வேணும், 100 ரூபா வேணும். 100 ரூபாய்க்கு போச்சுன்னா இன்னும் 50 ரூபா நெய் பாக்கெட்டு வேணும்.
சரி
அண்ணே சின்னது இருக்கா? ஆ 10 ரூபா பாக்கெட் ஒன்று கொடுங்க, அது போதும்ண்ணே.
தாங்க. எதுக்கு நான் இருக்கிறதுல எது கம்மியா அது எங்களுக்கு தாங்க.
ஆ இல்லை இதில் கூட நீங்கள் 5 8 கூட கொடுத்தீங்கனாலும்
என்ன தேங்காய் பாக்கெட் மாதிரி இருக்கு.
அடுத்ததா இதை விட பெரிய கடை, பெரிய கடை காசே கொடுத்துட்டு வந்துட்டு மாப்பிள்ள.
காசை கொடுத்துட்டு
இப்ப பாரு அண்ணா.
இங்க வரு
ஆ கரெக்டா?
டேய் பேயில போமா. இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
முட்டா பசங்க இந்த கேரட்டை வாங்கவே இல்லை.
பாரு, போ.
ஏய் இப்ப அப்படியே அவனுங்களை போய் மீட் பண்ண போறோம்.
அவனுக்கு எங்க இருக்கானுன்னு தெரியல. இப்ப அலைமானுமே கிண்டறக்கு போயிருப்பானு.
இப்ப எப்படி கிண்டுறதுக்கெல்லாம் ஒரு போயிருக்க மாட்டானுங்க, எப்படி நம்ம கூட தான் போட்டிக்கு வருவானுங்க.
அப்போ சரி சரி,
ஏன்னா அவனுங்களுக்கு செய்ய தெரியாது. கேரட்டை வாங்கியிருக்கோம்ல, எப்படி
அவனுக்கு கேரட் வாங்கின மாதிரியே தெரியல அவனுக்கு வீடியோல.
அவனுங்க வாங்கவே இல்லடா முட்டாள். அதனாலதானே முன்னாடி இவர்கிட்ட வந்து காசை கொடுத்துட்டு போனேன்.
இப்போ வந்துறீங்க.
நீ அவனுங்க அங்க போகும்போது நீ இங்க வந்துட்டு வா, நம்ம போவோம்.
ஜாமா வாங்கினானுங்களா வாங்கலையான்னு தெரியல.
இந்த ரெண்டு அவன் வாங்க வேணா சொல்லுங்க.
அவனுங்க என்ன எந்த மாவை கிண்ட போறானுங்க தெரியல.
உனக்கு மாவே கிட்ட நீ அப்படியே உள்ள போயிடாத.
கைஸ் என்ன பையா चल जल्दी है.
வந்து எதையும் பிளான் பண்ண தேவையில்லை, எதையும் செய்ய தேவையில்லை. வீடியோல பார்த்தா இவனுங்க எங்கெல்லாம் போனானுங்க, என்னெல்லாம் வாங்கினாங்கன்னு அப்படியே அதை கொடுங்கன்னா வந்துட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு. 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சுது.
இதுக்கெல்லாம் காரணம் எங்க கேமராமேன் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஒண்ணுமே அதிகமாலாம் செலவு பண்ணல, ஒரே ஒரு 10 ரூபா வாட்டர் பாட்டில்.
என்ன என்ன ஒரு மாதிரி வேற கை.
இந்தா சும்மா சும்மா வச்சுக்கிட்டு.
சரி ஓகே, இப்போ வந்து அவனுங்க வந்து பேர்பானுங்க, கிண்ட கிண்ட பேர்பானுவ, கிண்ட போயிட்டு நம்மளும் போய் கிண்டுவோம்.
எடுத்து விடுற மாப்பிள, எடுத்து விடுற மாப்பிள,
சரியா? நமக்கு எப்படி செய்யறதெல்லாம் தெரியுமா?
கிண்டிடுவோம் மாப்பிள.
எப்படி
அதையும் அவனுங்களை பார்த்து தெரிஞ்சு வேண்டியதா. அது என்ன மாப்பிள, கடாயை வைக்க போறோம், அடுக்க போறோம், நட்ட போறோம்.
எதுவுமே சொந்தமா பண்ற மாதிரி இல்ல.
அண்ணா கடையில வேலை இருக்கானே, இவனுங்குள்ள இருக்கிறதுக்கு கடை எங்கேயாட்டி கடையில வேலைக்கு சேர்ந்துருவேன்.
ஒரு 5 நாள் வச்சுட்டு அங்க திரும்பிட்டாரு. மதிக்கவே இல்லை உமரு, மதிக்கவே மாட்டேங்காங்க. பேசுறோம் அங்கிட்டு தவுக்குன்னு திரும்பிட்டாங்க. என்ன செய்ய, இப்படி மானங்கிட்ட பொழப்பு பொழைக்க வேண்டியதா இருக்கு.
குடும்பி வச்சு இல்லை
யூடியூப் பேருக்கு தான் யூடியூபர் யூடியூபர் கெத்த வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்ல முடியல.
யூடியூப் இல்லை பார்த்தாலே திரும்பிடுறாங்க, எங்கேருந்து சொல்லு மூஞ்சி.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.